வணக்கம் பாலமுருகன். கண்டென்ட் இல்லாம எல்லா டம்ளர் பாய்ஸும் காமராஜரை கட்டிக்கிட்டு இன்னைக்கு அழுதுருக்காங்க. என்னங்கிறத பார்க்கலாம். இவனுங்களுக்கு கட்சியில கொள்கை அப்படிங்கிறத ஒன்ன கேட்டீங்கன்னா அவன் ஆளாளுக்கு ஒருத்தையும் மூஞ்சிய ஒருத்தையும் பார்த்துக்கிட்டு முழிச்சுக்கிட்டு திரிவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இவனுங்க பதினான்கு ஆண்டுகளாக கட்சியை வச்சு நடத்திக்கிட்டு உங்க கட்சிக்கு கொள்கை தான் என்னன்னு கேட்டா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே திராவிடத்தை ஒழிப்போம் அப்படிங்கிறத சொல்லுவானுங்க. அதன் பிறகு நாம் தமிழர், நாமே தமிழர் அப்படின்னு சொல்லுவானுங்க. தமிழர்லாம் யாரான்னு கேட்டா பார்ப்பான் உள்ளிட்ட அத்தனை பயல்களுமே தமிழர். அந்த தமிழர்களுடைய அடையாளம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா அந்த தமிழர்களுடைய அடையாளம் பின்னாடி இருக்கக்கூடிய குடிப்பெருமை, ஜாதிய ஜாதிய அடையாளத்தை தான் இவனுக்கு குடி அப்படிங்கிற வார்த்தையை போட்டுக்கிட்டு அந்த இப்ப கொஞ்ச நாளா வந்துகிட்டு பேருக்கு பின்னாடி ஜாதி பேர்லாம் போட்டுக்கிட்டு தெரிஞ்சானுங்க. இப்படி வந்து ஒரு குரூப் கிளம்பியிருக்காங்க. இப்போ அவனுங்க அதன் அடிப்படையில ஒவ்வொரு ஊரா போய் அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த ஜாதி தலைவர்கள் இருக்காங்க பாத்தீங்கல்ல, அந்த ஜாதி தலைவர்களை புகழ் பாடி அவர்களுடைய புகழின் மூலமாக வாக்குகளாக அறுவடை பண்ணி நாம கட்சியை வளர்த்தலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. இது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சீப்பான ஆர் எஸ் எஸ் பாத்தீங்கல்ல, அதோட ஐடியா தான். இப்படி எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும் போது இன்னைக்கு இந்த சீமான் அப்படிங்கிற ஒரு கேடுகட்ட எச்ச பிறவி இருக்கு பாத்தீங்கல்ல, அது தன்னை நாடார் சமூகத்தில் பிறந்ததாக நினைத்துக் கொண்டிருக்கிறது. எந்த ஜாதியில வேணாலும் பிறந்துட்டு போட்டோம், ஜாதியை பற்றிய எந்த கவலையும் நமக்கு கிடையாது. ஆனால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அந்த தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய நாம் தமிழர்னு சொல்லக்கூடிய அந்த ஆளுக்கு ஜாதி வெறி ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டிஎன்ஏலையும் ஊறி போயிருக்கு. அதன் மூலமாக ஜாதியின் ரீதியாக இருக்கக்கூடிய தலைவரை ஒருவரை ஒருவர் கொம்பு செய்ய விடக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக இவன் செய்து கொண்டு வந்தான். அதன் அடிப்படையில மற்ற சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த சமூகத்தை சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள் எல்லாருமே இவனுடைய பித்தலாட்டம், இந்த பித்துக்குழி வேலையெல்லாம் கண்டுபிடிச்சு இனிமே எங்க தலைவருடைய நினைவோ புகழ் இது பிறந்தாள் அஞ்சலிக்கெல்லாம் வந்தேன்னா உனக்கு மரியாதை கிடையாது அப்படின்னு சொல்லி இப்ப ஆளாளுக்கு வந்தா அறிக்கை விட ஆரம்பிச்சுட்டாங்க. நான் யாரை சொல்றேங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ இவனுடைய பித்தலாட்ட கதைகள் எல்லாமே மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இன்னைக்கு இவன் பண்ணிருக்கக்கூடிய அந்த காமராசர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள இருக்கக்கூடிய உள்பாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காமராஜர் எங்க ஜாதிக்காரர், இவ்வளவுதான். அதனால எல்லா பயல்களும் இந்த நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய எல்லா பயல்களும், அதுவும் சாட்டை மாமா பயலாம் இன்னைக்கு அப்படியே அப்படியே கொடியெல்லாம் பிடிச்சுக்கிட்டு ஒரு பத்து பேரை கூட்டுக்கிட்டு அப்படியே காமராசர் சிலைக்கெல்லாம் மாலை போட போனா போய் எல்லாம் போட்டோ கிட்டெல்லாம் போட்டு எக்ஸ் வலைத்தளத்தை ஃபுல்லா நிறைச்சு வச்சிருக்காங்க. எல்லா பயலும் காமராஜர் புகழ் பாடிக்கிட்டு இருக்காங்க. நாம தெரியாம தான் கேட்கிறோம், காமராசர் அப்படிங்கிற ஒருத்தர் உயிரோட இருந்தாருன்னா தன்னை செருப்பை கலட்டி எல்லா மண்டையிலே நல்லா நச்சு நச்சுன்னு நாலு சாத்து சாத்து சாத்திட்டு ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கெட்ட வார்த்தையை கூட பேசி கூட அனுப்பி விட்டுருப்பாரு. அந்த அளவுக்கு எச்சத்தனமான கேடி வேலையை நீங்க என்கிட்ட செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களாடா ஏண்டா அப்படின்னு சொல்லி இன்னும் ரெண்டு கெட்ட கெட்ட வார்த்தையா பேசியிருப்பாரு. ஏன்னா காமராசரை எந்த அளவுக்கு ஆர் எஸ் எஸ் ஒட்டுமொத்தமாக முடித்து விட வேண்டும் அப்படின்னு கங்கணம் கட்டி கொண்டு டெல்லியில் அவரை உயிரோடு எரிப்பதற்கான வேலையை தெளிவாக செய்தது. அந்த ஆர் எஸ் எஸ் உடைய இங்க சேர்ந்து உட்கார்ந்து கும்மி அடிச்சுக்கிட்டு திராவிடர் இயக்கத்துடைய போர்வாளாக இருக்கக்கூடிய அந்த காமராசருடைய காமராசரை முழுமையாக உள்வாங்குவதன் மூலமாக கா இவனுக்கு வந்து ஜாதி வாக்காவும் மாற்றிக்கொள்ளலாம், காமராசர் பெருமையும் பேசிக்கொள்ளலாம். கண்டென்ட் இல்லாத சூழ்நிலையில இந்த காமராஜரை கண்டென்டரா மாத்தி நம்ம எத்தனை வேலைகளை இவனுக்கு ஒரு கல்லுல மூணு நாலு மாங்க அடிக்கக்கூடிய வேலையை செய்யறாங்க. எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். இந்த நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஒரு தலைவரே கிடையாதா? அவர்களுக்குன்னு ஒரு கொள்கையே கிடையாதான்னு நம்ம ஆயிரம் முறை கேட்டோம். அவனுங்கள்ட்ட தலைவரும் கிடையாது, கொள்கையும் கிடையாது, ஒரு கூந்தலும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இரவலுக்கு ஆள் பிடிக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு மனிதர்கள் தான் இந்த நாம் தமிழர். ஒண்ணு அம்பேத்கரை எடுத்துட்டு வருவாங்க, ரெட்டைமலை சீனிவாசன் தாத்தாவை எடுத்துட்டு வருவாங்க, அது அயோத்திதாச பண்டிதரை எடுத்துட்டு வருவாங்க. யார் யாரெல்லாம் இந்த சமூகத்திற்காக தனது உயிரை சிந்தி இந்த சமூகம் மேம்பட வேண்டும், அறிவு சார்ந்து மேம்பட வேண்டும், முழுமையாக தமிழர் அனைவருமே சுயமரியாதையுடன் மான உணர்ச்சியுடனும் சூத்திரன் என்ற சொல்லாக்கத்துக்கு உள்ளாகாமல் அவன் முழுமையான முழுமையான அறிவு பெற்ற மான உணர்ச்சி உள்ள ஒரு சமூகமாக மாற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக போரிட்டு அவங்க இந்த பார்ப்பனியத்தோட போரிட்டு போரிட்டு அவர்கள் தனது இன்னுயிரை இணைந்திருக்கக்கூடிய தியாக வரலாறு கொண்ட மாபெரும் தலைவர்கள் எல்லாரையும் எடுத்துட்டு வந்து இந்த செருப்பு தேயக்கூடிய இந்த நாய் ஜாதி தலைவராக மாற்றக்கூடிய கேவலமான வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகின்றான். இதை நாம் கடுமையாக பல இடங்களில் குற்றப்படுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவனால் தொட முடியாத தலைவர் ஒன்று இருக்கின்றது என்றால் அவர்தான் தந்தை பெரியார். ஏனென்றால் அவர் நெருப்பு என்பது இந்த மாதிரி கேடிகளுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. ஏன்னா தந்தை பெரியாரை நாக்கியார் என்று நீங்க கொண்டு வந்து முன்னாடி நிக்க நிக்க வைக்க முடியுமா? எவ்வளவு தூரம் இவர்கள் புகழும் மாலையும் மரியாதையும் செலுத்துவதற்கு வெறி கொண்டு அலைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கேடிகள் பெரியாரிடம் நெருங்க முடியாததுக்கு காரணம் அவர் அவர் என்ன பண்ணார்னா இயக்கம் கண்டார். பார்ப்பானை எதிரி என்று நிறுத்தி இவன் உங்கள் சமூகத்துக்கு எதிரானவன், இவன் உன் மீது சூத்திர பட்டத்தை கட்டி கொண்டிருக்கின்றான். சூத்திரம் என்றால் ஆத்திரம் கொண்டு அடி என்று டி எம் நாயர் அவர்கள் சொன்னது போல் சூத்திரன் என்றால் வேசி மகன் அப்படி என்று நம்மை, நம்மளுடைய பிறப்பை கொச்சைப்படுத்தக்கூடிய, நமது தாய்மையை கொச்சப்படுத்தக்கூடிய, நமது தாயை கொச்சப்படுத்தக்கூடிய இவ்வளவு இழிவான சொற்களை ஏழு இடத்தில் அரசியல் அமைப்பு சட்டத்திலேயே ஹிந்து லாவில் எழுதி வைத்திருக்கிறான் என்றால் நீ எல்லாம் என்ன வேட்டி கட்டி கொண்டு, நீ எல்லாம் என்ன நெஞ்சை புடைத்துக் கொண்டு விடைத்துக் கொண்டு நான் தமிழன் பெருமை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அற்ப முண்டமே, உனக்கு மான உணர்ச்சி எங்கே போயிற்று? அந்த ரேஞ்சில் இருந்து இறங்கி அடிக்கவும் இவர் பக்கத்துல இன்றைக்கு இன்று சமூகத்துல பறையன் பட்டம் போகாமல் சூத்திர பட்டம் போகாமல் பறையன் பட்டம் போனால் அதை போகும் என்று நீங்கள் நினைத்தால் கடைந்தெடுத்த முட்டாளாக முட்டாளாக ஆவீர்கள் சொல்லிட்டார். அதனால அனைத்து தமிழர்களும் அனைத்து மனிதர்களும் ஒன்றாக மாற வேண்டும் என்றால் நமக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஜாதி பட்டம் ஒழிய வேண்டும். அந்த ஜாதி பட்டத்துக்குள் உள்ளே இருக்கக்கூடிய சூத்திரத்தன்மை ஒழிய வேண்டும் என்பதற்காக போராடி அதற்காகவே வாழ்நாள் இயக்கம் கண்டு வெற்றியை கண்டு தன் வாழ்நாளிலேயே தனது கொள்கை பூத்து மலர்ந்ததை கண்டு இந்த உலகத்தை விட்டு போயிருக்கக்கூடிய மாபெரும் தந்தை பெரியாருடைய அவரை அடிவொட்டி வாழ்ந்த அரசியலை அமைத்துக் கொண்ட மாபெரும் அற்புதமான ஒரு மனிதர் தான் காமராசர். காமராசர்கிட்ட வரலாறுகள்ல இரண்டே இரண்டு விஷயம் கடுமையாக கருப்பு காக்கை வருகின்றது கல்லால் அடியுங்கள்னு சொல்லி தினமணியில இந்த ராஜாஜி போட்ட அப்படி ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா பெரியாருடைய அனைத்து கருத்துக்களையும் அப்படியே உள்வாங்கி செயலாக்கம் செய்தவர் கர்ம வீரர் காமராஜர். இவனுங்கெல்லாம் இன்னைக்கு வந்து அடிக்கிறாங்க, படிக்க வச்சாரு படிக்க வச்சாரு படிக்க வச்சாருன்னு. இதே கேள்வியை காமராசர் அவர்களிடமே கேட்டார்கள், என்ன உங்களுக்கு சுய புத்தியே கிடையாதா? பெரியார் சொல்ல சொல்ல நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று வெளியே கேள்வி வந்து கொண்டிருக்கிறதுன்னு. ஆமாம், எனக்கு சொல் புத்தி தான், சுய புத்தி கிடையாது. பெரியார் சொல்றார், நான் செய்கிறேன், இதுல எனக்கு என்ன வெக்கம் இருக்கின்றது சொல்லி பகிரங்கமா போட்டு பார்ப்பன பூஜாக்களை ஃபுல்லா போட்டு உடைத்தார். அதுலதான் மிகப்பெரிய அளவுக்கு கங்கணம் கட்டிக்கிட்டு வெறியேறி போய் இந்த ராஜாஜி கருப்பு காக்கை வருகிறது கல்லால் அடியுங்கிற வர வரைக்கும் அவன் அவ்வளவு தூரம் பார்ப்பானுடைய குலையை நடுங்க வைத்தார் காமராசர் அவர்கள். அப்போ முழுமையாக காமராஜரை கொண்டாடக்கூடியவர்கள் யார் அப்படிங்கிற கேள்வி வரும்ல.
இந்த பச்சை பொறுக்கிகள் எல்லாமே பார்ப்பான் பார்ப்பானுக்கு இங்கே இருக்கக்கூடிய அவன் இந்து மக்களில் இருக்கக்கூடிய சிறுபான்மை இனம், அவனுக்கு ஒரு துன்பம் என்றால் அந்த துன்பத்தை போக்குவதற்கு எங்களை தவிர வேற யாரை இருப்பார்னு சொல்லி இந்த பொறுக்கி வந்து அவனை கழுவி குடிப்பதற்கு முன்வரிசையில் வந்து நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பேடிகள் கூட்டம் எல்லாம் இன்று காமராசரை கொண்டாடி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு வெட்கமாக இருக்காதா? காமராசரை நாலு வரி படித்தால் நானூறு முறை உங்களை செருப்பால் அடித்ததற்கு சமமாக இருக்கும். அந்த நானூறு முறையும் அங்கே உள்ளே இருக்கக்கூடியது தந்தை பெரியாரின் கைத்தடி. அவருடைய அவரை வழி நடத்திருக்கிறார். நாம் எந்த இடத்திலும் காமராசரை சிறுமைப்படுத்தவே கிடையாது. காரணம், கதர் சட்டைக்குள் இருக்கக்கூடிய கருப்பு சட்டை இவனுடைய நோக்கமே அந்தந்த தலைவர்களை பெரியாரிடம் இருந்து பிரிப்பது. இதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய திட்டம். அப்படி இருக்கும் போது பெரியாரை தனிமைப்படுத்த வேண்டும். இங்கே பெரியாரோடு நகமும் சதையுமாக வாழ்ந்திருக்கக்கூடிய மாபெரும் ஆளுமைகளை தனித்து பிரித்து அவர்களை ஜாதிய கட்டமைப்புக்குள் கொண்டு வர வேண்டும், பெரியாரை தனித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி வரலாற்றை திரித்து எழுதக்கூடிய கேவலமான வேலையை வடநாட்டில் உட்கார்ந்து கொண்டு ஆர் எஸ் எஸ் செய்யும், தென்னாட்டில் உட்கார்ந்து கொண்டு சீமான் செய்வான். அந்த வேலையை மிக துல்லியமாக இன்று எந்த எந்த நாட்கள் எல்லாம் கிடைக்கிறதோ அதெல்லாம் முதல் நாளே இவனுக்கு அஜெண்டா வந்துடும். உடனுக்கு உடனே இந்த வேலையை செய்யணும்னு சொல்லி செய்வான். நீ என்ன வேலையை செய்தாலும் இங்கே இருப்பவர்கள் கண்டுபிடிப்பார்கள். அதுதான் முக்கியமான விஷயம். நீ வந்துகிட்டு காமராசருக்கு இன்னைக்கு போட்டிருக்கக்கூடிய மாலை அவலத்திலும் அவலம், கேவலத்திலும் கேவலம். நீ ஒன்னா நபர் திருட்டு பயல்க, திருட்டு பய மொள்ள மாதிரி கூட்டம். உன் மீது நேத்திக்கு தான் உங்க உன்கிட்ட இருந்து பதினஞ்சு வருஷமா உன்கிட்ட இருந்து வெளியில வந்திருக்கிற பிரஸ் மீட் வச்சு கழுவி கழுவி முகரையில ஊத்துறாரு. நீங்க என்னடானா அப்படியே மாய்மால ஜாலம் காட்டிக்கிட்டு இன்னைக்கு பெரும் தலைவர் காமராசருக்கு நாங்க மாலை போடுறோம்னா முதலில் உன் மீது வைத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நாகரிகமாக பதில சொல்லு. அப்படியே அப்படியே இந்த நீளம் தாண்டல் ஓடி வந்து ஜம்ப் பண்ணுவாங்க பாத்தீங்கல்ல, அப்படி நீளம் தாண்டுற மாதிரி ஒட்டு மொத்தமா உன்னுடைய கேள்விகளை ஜம்ப் பண்ணிட்டு ஓடணும்னு நினைச்சேன்னா அந்த என்ட்ரன்ஸ்ல லாக் போட்டு உன்னை நிப்பாட்டி மறுபடியும் புடனியை பிடிச்சு வா பின்னாடி, நீ நீ பண்ணின வேலைக்கு முதல்ல பதில சொல்லு. கட்சி ஆபீஸை என்ன கூந்தலுக்கு நீ வந்துகிட்டு தனி மனிதனுடைய பேர்ல வச்சேன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நாறிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். அந்த விஷயத்துக்கு இன்று வரைக்கும் இப்போது வரைக்கும் நொடி பொழுது வரைக்கும் இவனுக்கு பதில் சொல்லாமல் அமைதியாக திருடர்கள் அப்படியே பதுங்கி கதுங்கு கடந்து போற மாதிரி கடந்து போய்கிட்டு வெளியில வந்துகிட்டு வேஷம் போடுறாங்க. காமராசர் புகழ் ஓங்குக. அதுல அந்த மாமா பையா போடுறான் பாருங்க, தமிழ்நாட்டில் குடிக்க வைத்த இந்த சமூகத்திற்கு முன் படிக்க வைத்தார் அப்படின்னு. குடிகாரன் ஒன்னா நம்பர் குடிகாரன் இவங்கிறத இவனே நிரூபிச்சான். இவனுடைய வீடியோக்கள் நிரூபிச்சிருக்கு, இவனுடைய ஆடியோக்கள் நிரூபிச்சிருக்கு. நீங்க எல்லாம் காமராஜரை பேசலாமாடா?
குடிப்பதன் மூலமாக இந்த அரசு மக்களை கீழ்மைப்படுத்தி விட்டது. அங்கு என்றைக்கோ இருந்த ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வாழ்ந்த காமராசர் தான் மிகச்சிறந்த ஒரு ஒரு மிகப்பெரிய முதலமைச்சர்னு சொல்லி எப்படி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி காங்கிரஸ கழுவி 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 ஊத்துவானுங்களா இவனுங்க. ஆனால் காமராசரை தூக்கி பிடித்துக்குவானுங்களாம். என்னதான்டா உங்களுக்கு லாஜிக் வச்சிருக்கீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை, உங்களுக்கு என்னதான்டா உங்களுக்கு இதுக்கு மேல இவனுங்களுக்கு நம்ம கேள்வியை கேட்க முடியாத அளவிற்கு இவன்கள் முத்தி போய் இங்க வெறி பிடிச்சு போய் ஒரு நாய் சாதாரணமாக குலைக்கிறது என்றால் அதனுடைய இயல்பு குலைக்கலாம். ஆனால் சுத்தி சுத்தி குலைக்கிறது என்றால் அது சமூகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்க போகிறது அப்படிங்கிறதான் உள்ளடக்கம். ஆகையால் இந்த ஒட்டு மொத்தமாக குலைக்கக்கூடிய காரியக்கார நாய்களை எல்லாத்தையுமே சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய வேடி நம்மளுடைய வேண்டுகோள்.
ஆரம்பிக்கலாங்களா?